ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு குட்டி காடு, ஒரு சின்ன காடு. அதில் ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் ரெண்டு தூக்குனா குருவி ஒரு கூடு கட்டி அவங்க ரெண்டு பேரும் அதில் ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க. அதே மரத்தில் இன்னொரு ஒரு குரங்கு ஒன்றும் அந்த மரத்தில் இருக்குது. அந்த குரங்கும் வெளியே போயெல்லாம் சாப்பிட்டு விட்டு அந்த மரத்துக்கு தான் வரும், வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும். அது என்னென்னா, தூக்குனாங்குருவி கூட்டுக்குள்ளேருந்து ரெஸ்ட் எடுக்கும்போது இவங்க ஏதாவது மரக்கிளையில் படுத்துக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. தூக்குனாங்குருவி வந்து ரொம்ப ஒரு பிரில்லியண்ட்டான ஒரு பறவை, ரொம்ப அறிவான பறவை. அவங்க கூடு கட்டுறதே பார்த்துக்கங்க, ரொம்ப அழகாக கற்பனை திறனோட ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்கும் தூக்குனாங்குருவி கூடு. நீங்கள் வந்து அம்மா அப்பா கூட வெளியே எங்கேயாவது போகும்போது, கிராமத்து சைடு போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆற்று ஓரம், குளத்து ஓரம், அப்புறம் இந்த பயிரெல்லாம் விளையும் பாருங்கள், வயக்காடு வயல்காடுன்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தூக்குனாங்குருவியை பார்க்கலாம். அந்த கூடு நிறைய தொங்கும் மரங்களில். அது ஹைட்டான இடத்துல தான் அந்த கூடு கட்டும் பார்த்துக்கங்க. ரொம்ப சேஃப்டியாக யோசித்து அது கூடு கட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முந்தைய காலத்தில் வந்து இது மாதிரி மழை வருது, பருவ மழை வருதுல, பயங்கரமாக இடி மின்னல் காற்று மழை அப்படி இருக்கும்போது அது அதுக்கேற்ற மாதிரி வாசலை வந்து வடக்கு பக்கம் வச்சு கட்டுமா. ஏன்னா வடக்கு பக்கம் வாசல் வச்சா உள்ளுக்குள்ளே வந்து மழை தண்ணியெல்லாம் போகாதுன்றதுக்காக வேண்டி வடக்கு பக்கம் வாசல் வச்சு கட்டுமா. எல்லா விஷயத்தையும் யோசித்து ரொம்ப அழகாக கட்டும். ரொம்ப அழகாக அறிவாக கட்டுறது தூக்குனாங்குருவியோட வீடு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் வெளியே அம்மா அப்பா கூட போனீங்கன்னா பாருங்கள். அதே மாதிரி இந்த மரத்தில் இவங்க ரெண்டு பேரும் கட்டியிருக்காங்க, கட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ஆண் தூக்குனாங்குருவி இருக்குல்ல, அது குரங்கை பார்த்துட்டு, ஏ குரங்கண்ணே, நீ எங்களை மாதிரி ஒரு கூடு கட்டிட்டு அதில் இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுது. அதுக்கு குரங்கு சொல்லுது, எனக்கு தான் கூடு கட்டவே தெரியாதே அப்படின்னு சொல்லுது. கை இல்லாத நாங்களே கூடு கட்டுறோம், ஆனால் உங்களுக்கு கை இருக்குது, ஏன் நீங்கள் கூடு கட்டி பழகிக்க கூடாது அப்படின்னு கேட்குது இந்த ஆண் தூக்குடாங்குருவி. நான் எதை பழகணும் எதை பழகக்கூடாது அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ ஒன்று எனக்கு புத்தி சொல்ல வேண்டாம் அப்படின்னு குரங்கு சொல்லுது. அப்போ பெண் தூக்குனாங்குருவி சொல்லுது ஆண் குருவியை பார்த்து, உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? அந்த குரங்கு கூடு கட்டினா என்ன, கட்டாட்டினா நமக்கு என்ன, நீங்கள் எதுக்கு அந்த குரங்குக்கு போய் புத்தியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? அந்த குரங்குக்கு கோவம் வந்து நம்மளை ஏதாவது செஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி திட்டுது.
ஆண் குருவியும் அமைதியாக போயிடுது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் திடீர்னு இந்த காட்டில் வந்து பெரிய புயலும் மழையும் பயங்கரமாக பெய்யுது. அந்த மரமே ஆடுது. ஆனால் என்னென்னா இந்த ரெண்டு தூக்குனாங்குருவியும் ரொம்ப சேஃப்டியாக கூட்டுக்குள்ளே இருக்காங்க. அவங்களுக்கு தான் எந்த பாதிப்பும் இல்லையே, ஜாலியாக உள்ளே இருக்காங்க கூட்டுக்குள்ளர. ஆனால் அந்த குரங்கு இருக்குல்ல, அது மட்டும் மழையில் நனைஞ்சிட்டு குடு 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 நடுங்கிட்டு இந்த மரத்தில் வந்து உக்காந்துருக்கு. உடனே இந்த ரெண்டு தூக்குனாங்குருவியும் ஐயோ பாவமே அப்படின்னு இறக்கப்படுறாங்க. அப்படியுமே இந்த பெண்ணு தூக்குனாங்குருவி சொல்லுது, அந்த குரங்கிட்ட எதுவும் பேச்சு கொடுத்துக்காது, அது ஏற்கனவே குளிரில் நடுங்கிக்கிட்டு இருக்கு, நீ அமைதியாக இரு அப்படின்னு சொல்லுது. ஆனால் ஆண் தூக்குனாங்குருவி கேட்கல. கேட்காம, ஏ குரங்கண்ணே, அன்னைக்கே சொன்னேன்ல ஒரு கூடு கட்டிக்கோன்னு, நான் சொல்கிறது ஏதாவது நீ கேட்டியா? அப்பயே உன் கையில் கூடு கட்டு பழகியிருந்தேன்னா நீ நீயும் ஒரு கூட்டுக்குள்ளே இருந்திருக்கலாம், சேஃப்டியாக இருந்திருக்கலாம், மழையில் நனைய வேணாம், இப்படி குளிரில் ந நடுங்க வேண்டாம், என் பேச்சு நீ கேட்கலையில, இப்போ அது இப்போ தான் நீ ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு இந்த ஆண் குருவி சொல்ல, குரங்குக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது, ஷேம் ஷேமாக இருக்குது குரங்குக்கு. இத்தனோண்டு குட்டி சின்ன குருவியாக இருந்துட்டு நமக்கு உபதேசம் பண்ணுதே, நமக்கு புத்தி சொல்லுதே அப்படின்னு குரங்குக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. எனக்கு கை இருக்கு, என்னோட கைக்கு கூடு கட்ட தான் தெரியாது, ஆனால் ஒரு கூட்டை பிரிக்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் அந்த தூக்குனாங்குருவியோட கூட்டை பிச்சு பிச்சு தூக்கி போட்டுருச்சு, தூள் தூளாக போட்டுருச்சு குரங்கு. இப்போ என்னென்னா மறுபடியும் ரெண்டு குருவியும் மழையில் நனைஞ்சிட்டு நடுங்கிக்கிட்டு அவங்களும் உக்காந்துருக்காங்க. இது தேவைதானா? அதனால தான் யாருக்குமே ஒருத்தவங்களுக்கு ஒரு அறிவுரையோ ஒரு புத்தியோ சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப யோசிக்கணும். அவங்க நம்ம சொல்கிறத கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களான்றதை பார்த்துட்டு சொல்லணும். இப்போ கஷ்டப்படுறது யார்? அந்த ரெண்டு தூக்குனாங்குருவியும் மழையில் நனைஞ்சிட்டு குடு குடு குடுன்னு அப்படின்னு நடுங்கிட்டு இருக்கிறாங்க குரங்கோட சேர்ந்துட்டு. சரியா? அதனால் நம்ம யார்கிட்ட என்ன பேசினாலும் பார்த்து பக்குவமாக பேசணும். எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சு புரிஞ்சு பேசணும். ஓகேவா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு வேறொரு குட்டி கதையோட வரேன்.